எல்லா சீசன்லையுமே வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து கிளம்பிடுறானுங்கப்பா. அதாவது வந்து சீசன் ஆறில் இருக்கட்டும், சீசன் ஏழில் இருக்கட்டும், போன சீசனில் கூட இருந்தாங்க நம்ம அசல் கோளார், அதுக்கப்புறமா வந்து நிக்சன், அந்த வரிசையில் வந்து நம்ம எஃப்ஜேவும் வந்து இடம் பிடித்து விடுவாரோ என்ன அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து வந்து விட்டது. அவர் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஆசை இல்லை. பட் ஆனால் அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அப்படி தானே இருக்குது. ஸோ நம்ம அந்த நிக்சன் பூர்ணிமா விஷயத்தில் கூட இவங்க வந்து அவங்க மடியில் படுக்கிறது என்ன ஒரு மாதிரி வந்து ரொமான்சிங்காக போவோம். பட் ஆனால் கேட்டால் வந்து எனக்கு ஒரு அக்கா அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்டான ஆதிரை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த சீசன் ஆரம்பித்து ஒன் வீக் கூட ஆகல, அதுக்குள்ளே எஃப்ஜே கூட ஒரு இணக்கமான சுச்சுவேஷனில் இருக்காங்க, மடியில் படுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு, குழந்தைங்கள்லாம் பார்க்குறாங்கல்ல. ஸோ அதனால் அதை கண்டிப்பாக நான் பேசி ஆகணும். சரி, ஓகே, இந்த விஷயத்தை பற்றி இப்போ என்னடா பேச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தை தான் கானா வினோத் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, கானா வினோத்துக்கு அது எப்படி அதை வந்து கன்வே பண்ணணும், எப்படி அதை சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் தலையை வந்து உளறிட்டு இருக்காப்ப நண்பர்களே. ஸோ அதுதான் லைவ்ல நடந்த அப்டேட்டு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள். வார வாரம் வந்து vessel washing team, house cleaning team, bathroom cleaning team அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க, கிச்சன் டீம் சொல்லிட்டு பிரிப்பாங்க. இந்த விஷயத்த பிக்பாஸ் தெளிவாக துஷார்கிட்ட, வீட்டோட தலையாகிய துஷார்கிட்ட, நான் திரும்பி சொல்கிறேன், துஷார்கிட்ட ஆளுமை திறன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அவர்கிட்ட தான் கொடுத்து நீங்கள் தான் செலக்ட் பண்ணி ஒரு ஒரு டீமாக வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. யாருமே டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பிக்பாஸ் அழுத்தமாக சொல்லியிருந்தார். ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கேப்டன்கிற பேருக்கு வந்து நிற்பார், இவங்களும் எல்லாரும் டிஸ்கஷன் பண்ணி இவங்களோட ஃப்ரெண்ட்ஸு கேங் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சிக்கிட்டு இவங்க தனித்தனி கேங்காக, இப்போ வந்து ஒரு வெசல் வாஷிங்னா இவங்களுக்கு பிடிச்ச அந்த கேங்கோட, கிச்சன் டீம்னா கிச்சன் டீமில் இவங்களுக்கு பிடிச்ச அந்த பேர், இந்த மாதிரின்னு சொல்லிட்டு போவாங்க. இதை உடைக்கிறதுக்காக தான் பிக்பாஸ் வந்து கேப்டனை நீங்களாக செலக்ட் பண்ணுங்க, ஒருவேளை அவன் சமைக்கவே தெரியலனா கூட சமைக்க கற்றுக்கிட்டோம், மற்றவங்க வந்து ஜஸ்ட் வந்து சொல்லி கொடுத்து கற்றுக்குங்க அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அங்கே கனி சமைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து கனியவே ஃபுல்லாக வந்து கிச்சன் டீமாக போட முடியாது தானே. ஸோ கடைசி வரைக்கும் அவங்க கிச்சன் டீமில் இருக்க முடியுமா? ஸோ மாற்றி தான் போட முடியும். அதே மாதிரி போடும்போது கிச்சனில் சமைக்கிற டீமாக வந்து யாரை வந்து செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இவராக வந்து சூஸ் பண்ணிட்டாரு. விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே மற்றும் கலையரசன், இந்த மூணு பேரை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, டிஸ்கஷன் நடக்குது. பிக்பாஸ் என்ன சொன்னார், யாரும் டிஸ்கஸ் பண்ணி இதை பண்ணக்கூடாது, தலையோட முடிவு என்னவோ அதுதான் இறுதி முடிவுன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா கூட எஃப்ஜே அவர்கள் வந்து ஆதிரையை வந்து எங்கள் டீம் கூட போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதுதான் இங்கே பிரச்சனையாக வந்து வெடிக்குது. வினோத், கானா வினோத் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து அந்த விஷயத்தை பார்த்துட்றாரு. அப்போ மற்ற யாருமே டிஸ்கஸ் பண்ணாமல் தலை யார் யார் கூட யார் யாரை வந்து போடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி போகிறாங்க. கரெக்டாக அவன் துஷார் என்ன செலக்ட் பண்ணுறானோ அதுதான் ஃபைனல். இப்போ ஒரு பார்வதி எடுத்து நீ ஹவுஸ் கிளீனிங் பண்ணும் அப்படிங்கும்போது பண்ணி தான் ஆகணும். இப்போ அந்த பார்வதி கூட சொல்கிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமான வேலையை தான் கொடுக்குறாங்க, ஹவுஸ் கிளீனிங் வந்து ரொம்ப கஷ்டமான வேலை, வீடு ஃபுல்லாக பெருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி யா கேப்டன் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் ஃபைனல் முடிவு. பட் ஆனால் எஃப்ஜே அந்த இடத்துல தனக்கு பிடித்த தன்னுடன் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய, நான் தப்பாக சொல்ல நண்பர்களே, இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அவங்க நடந்துக்கிறத நம்ம வீடியோவில் பார்த்துட்டு அதை நம்ம சொல்கிறோம். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக கேட்டால் அக்கா தங்கச்சிம்பாங்க. நீ ஒன்று கேட்டு பாருங்களேன், என்னை விட அவன் தம்பி ரெண்டு வயசு சின்ன பையன், அவன் எனக்கு தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, அவர் ஒன்று எங்கள் அக்கா மாதிரின்னு சொல்ல, இப்படி சொல்லுவாங்க. எதுக்கு ஆதிரையை வந்து சொல்லணும்? சரி ஓகே, அப்படி சமையல் தெரிஞ்சவங்கன்னா நம்ம கனி இருக்காங்க, நம்ம சபரி, யாரையோ ஒருத்தவங்களை சொல்லலாமே, யாராச்சும் ஒருத்தவங்க சமையல். அப்படின்னா சமையல் தெரிஞ்சவங்க ஆதிரையும் கனியும் மட்டும்தான் இருக்காங்களா அந்த வீட்டில், வேற யாருமே கிடையாதா? அப்போ ஆதிரைன்னு சொல்லும் போது என்ன ஆகுது, அவங்களுக்கு சமையல் தெரியும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்மளால சொல்லலை, அவங்க ஃப்ரெண்டு கூட ஒன்றா ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி சொல்கிறாப்புல. இந்த ஒரு விஷயம் எஃப்ஜே பண்ணது தப்பு தான். இந்த விஷயத்த கானா வினோத் வந்து expose பண்ணுறாரு. அதை சொல்கிற விதம்ங்கிறது தெரியல, நம்ம அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது தெரியல. துஷார் வந்து அந்த இடத்துல எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு ஒன்றுமே புரியல இப்படியே சொல்கிறான். அவன் என்னத்தை கவனிக்கிறானே தெரில. அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது யார் யார் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணுமா இல்லையா? இது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்மளோட எஃப்ஜே இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து போன வாரம் வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதை VijaySethupathi ரொம்ப அது வந்து எப்படி சொல்றதுன்னா வச்சுக்கேன், நார்மலைஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போயிட்டாரு. வெட்டிடுவேன்னு சொன்னது எவ்வளோ பெரிய ஒரு குற்றம், அதை வந்து கண்டிச்சு அட்லீஸ்ட் வந்து ஒரு எல்லோ கார்டு கொடுத்து வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்லலாம்? ஒன்றுமே இல்லை. விஜய்ன்னு நினைக்கிறேன் சீசன் செவனில் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் பாட்டரி கொடுக்கும்போது கிட்டத்தட்ட எல்லோ கார்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எல்லோ கார்டு கிட்ட போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தையே பண்ணும்போது வெட்டிடுவேன்னு சொல்லி சொல்றது எவ்வளோ பெரிய விஷயம். நிக்சன் வந்து சொருவிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான் அர்ச்சனாவை. அந்த சீசன் வந்து எங்கே சொருவோன்னு சொல்லிட்டு கமலஹாசன் வந்து ரொம்ப ஹார்ஷாக எடுத்து பேசியிருப்பார். அந்த மாதிரி கண்டிச்சிருக்க வேணாமா? இப்படி கண்டிக்காம கண்டிக்காம விட்டு அவன் என்ன சொன்னாலும் நான் சொல்கிறப்ப, நான் எதுவாக இருந்தாலும் வீக்கெண்டில் விஜய் சேதுபதி பேசுகிறேன், நான் எதுவாக இருந்தாலும் வீக்கெண்டில் விஜய் சேதுபதி, டேய் ஆவுன்னா விஜய் சேதுபதி பேசுறதுக்கு நீ எதுக்கு பிக்பாஸ் வந்த அப்படின்னா வந்து VijaySethupathi சரியாக கண்டிக்கலை, கண்டிக்காதோட விளைவு தான் இவன் என்ன வேணா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதோட இன்னொரு வெளிப்பாடா வியானா. வியானா வந்து டான்ஸ் ஆடுவாங்க, கொஞ்சம் மாடர்னாக ட்ரெஸ் போடுவாங்க. ட்ரெஸ் அப்படிங்கிறது அவங்களோட தனிப்பட்ட உரிமை, அதில் யாருக்கும் யாரையும் கமெண்ட் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஒருவேளை அந்த ட்ரெஸ்ஸிங் அவங்க அப்படி பண்ணி அதை யாராச்சும் ஆக்வர்டாக பார்த்தா அப்போ வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். சம்மந்தமே இல்லாமல் ஸ்ட்ரிக் ஸ்ட்ரிப் கிளப்பாம்ல எனக்கு சீரியஸாகவே தெரியாது நண்பர்களே. ஸ்ட்ரிப் கிளப்னா என்ன, அது என்ன வேர்டு, அதுக்கான மீனிங் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. நான் சர்ச் பண்ணாமல் தான் வந்து பார்க்குறேன். பட் ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியுது, வியானா லைவ்ல அழறதை பார்க்கும்பொழுது ஸ்ட்ரிப் கிளப்னா ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. நம்ம கமருதீன் கேட்பான், ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப் கிளப்னா என்னன்னு தெரியுமா எஃப்ஜே உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். தெரியாதுன்னு சொல்கிறான். அப்போ ஸ்ட்ரிப் கிளப்னா வந்து இந்த டான்ஸ் ஆடுறவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் கேட்குறான். தெரியாது அப்படிங்கிறான். தெரியாமல் எதுக்கு அந்த வார்த்தையை விடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா விஜய் சேதுபதி ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறான். இந்த மாதிரி இவன் வந்து ரொம்ப எப்படி சொல்றது ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டாக தான் போயிட்டு இருக்கு இவன் சைட்லேருந்து வர கண்டென்ட். இவன் வந்து இன்னும் ஒரு இளைஞனா வந்த உடனே என் பேரே நான் சொல்ல மாட்டேன், என் பேர்லாம் வந்து போக போக நான் ஃபேமஸ் ஆகி நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னது இதுக்கு தானா?
ஆதிரை கூட உட்காந்துட்டு ரொமான்ஸ் பண்ணுறதுக்கான எங்கேருந்து வந்திருக்க? ஆதிரையும் உங்களுக்கு ஒரே ஏஜா என்னன்னே தெரில. உடனே ஆதிரை கொந்தளிக்கிறாங்க, நீங்கள் ஏங்க தலையிடுறீங்க, நீங்கள் எல்லாத்துலேயுமே போயிட்டு முந்திரி கொட்ட மாதிரி பேசுகிற ஆதிரை வந்து இந்த விஷயத்தில் இவங்க பண்ணுற எல்லா விஷயத்தையும் நார்மலைஸ் பண்ண பார்க்குறாங்க. வினோத் கானா வினோத் ப்ரோவுக்கு வந்து இது தெளிவாக பேச தெரியல, அவ்வளோதானே ஒழிஞ்சு அவர் எடுத்து வச்ச பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து கரெக்டு. தம்பி வந்து நிறைய வார்த்தைகளை விடுறான், வெட்டிடுவேங்கிறான், ஸ்டிப் கிளப்னு வியானா வியானாவை சொல்கிறான். அது ஒரு பொண்ணை வந்து ஈஸியாக அப்படியே போகிற போக்கில் வந்து நார்மலைஸ் பண்ணுறான். ஆனால் கடைசியில் வந்து கானா வினோத் வந்து பக்காவாக முடிச்சிருப்பாப்ப அந்த கான்வர்சேஷனை. நீ பண்ணுறதா நான் பண்ணுறதா சொல்லாத, அதுவும் தப்பான வார்த்தை தான். பட் ஆனால் பண்ணுறதை நடக்கிறதான சொல்கிறாப்ல வினோத். ஸோ அதான் தெளிவாக சொல், நீ பண்ணுறதா நான் பண்ணுறதா சொல்கிறது. ஆக்சுவலாக இவன் வந்து இவரை அந்த வியானாவுக்கு வந்து டான்ஸ் ஆடும்போது துணியை வச்சு மறைச்சிருப்பாப்புல, அதை தப்பாக போர்ட்ரே பண்ணி இவரை மீன் பண்ண பார்க்குறான். உடனே கானா வினோத் நீ தாண்டா அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க ஆதிரை கூட என்னை வந்து நீ தப்பாக சொல்லாத அப்படின்னு வந்து இவன் வந்து ஒரு கானா வினோத் வந்து ஒரு போடு போட்டார். ஸோ அது எங்கே போய் முடிய போகுது தெரியல நண்பர்களே. பட் ஆனால் பிக் பாஸுக்கு அப்படி எதுக்கு வந்தாங்க அப்படிங்கிறத மறந்து விட்டு நந்தினி வந்து நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு போனதாக இருக்கட்டும், இவன் வந்து கத்திக்கிறதா இருக்கட்டும், திரும்பவும் இந்த பிக்பாஸ் அப்படிங்கிற தளம் எதற்கானது அப்படின்னு தெரியாமல் இன்னும் இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தாதோட விளைவு தான் இது. ஆதிரை மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருந்துச்சு, நல்லா பேசுகிறாங்க, பாயிண்ட்டை சில இடத்துல வேலிடாக எடுத்து வைக்கிறாங்க, சில இடத்துல மிகப்பெரிய ஆட்டிடியூட் காமிக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா அவங்களும் அந்த பூர்ணிமா நிக்சன் இந்த மாதிரி ஒரு தப்பான சொல்ல நண்பர்களே, அண்ணன் அண்ணன் சாரி தங்க தம்பி அக்கா வந்து இப்படி தான் இருப்பாங்களா சொல்லுங்கள், எனக்கு புரியல. ஸோ அந்த மாதிரி இருக்காங்க, பொறுத்து வந்து பார்க்கலாம் அது எப்படி அடுத்த கட்டமாக போக போகுது. அட்லீஸ்ட் VijaySethupathi வீக்கெண்டில் இந்த வாரமாச்சும் எஃப்ஜே வந்து தட்டி கேட்கிறாரா என்ன அப்படின்னு வந்து நான் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏபி.